நம்முடைய ஸ்ரீ டிவியுடைய நிகழ்ச்சி ஆசிரியர்கள் ஒருவரான திரு ராஜேஷ் ராவ் அவருடைய எதிர்வினை நிகழ்ச்சி அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சமுதாயத்தில் இருக்கக்கூடிய பல விஷயங்களை வந்து அவர் பேசுவார். இப்போ சமீபத்தில் சேலம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தீவட்டிப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை வந்து அலசி ஆராய்ந்து பேசியிருக்காரு. அந்த கிராம மக்களோட காணொலியோட பேசியிருக்காரு. அது என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கான அவங்களுடைய குல வழிபாடு, அங்கே இருக்கக்கூடிய கருப்பசாமி கோயில், அதற்கு பக்கத்தில் அந்த நிலத்தை வந்து அரசாங்கம் ஒதுக்கியிருக்காங்க. அவங்களுடைய குல வழிபாடான பலியிடுதல், அதுக்காக வந்து கிட்டத்தட்ட ரெண்டு ஏக்கருக்கு வந்து நிலம் ஒதுக்கியிருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு ஏக்கர் நிலம் இருக்கிறது. அதுக்கப்புறம் இன்னொரு பிரிவினர் அங்கே இருக்காங்க. ஸோ சமீபத்தில் தாசில்தாராக பொறுப்பேற்றுள்ள நாகூர் மீரான் அப்படின்றவர் என்ன பண்ணுறாரு, இந்த சமூகத்தினருக்காக கொடுக்கப்பட்டுள்ள அந்த இரண்டு ஏக்கர் நிலத்தை ஆக்கிரமித்து அதை யாருக்குமே எந்த அறிவிப்பும் இல்லாமல் அந்த நிலத்துல என்ன பண்றாரு, அவங்க பலியிடத்துக்கான வச்ச இடத்தெல்லாத்தையும் வந்து அடித்து நொறுக்கி அந்த சமம்படுத்தி அங்கே வந்து இஸ்லாமியர்களுக்கு ஒரு தொழுகை நடத்துவதற்கான ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்துறாங்க. இதை ராஜேஷ் ராவ் அவர்கள் எதிர்வினை நிகழ்ச்சியில வெளிக்கொண்டு வந்து பேசுறாரு. அங்கே இருக்கிற கிராம மக்களோட பேசுறாங்க. தொடர்ந்து இத்தனை வருஷங்களாக அங்கே இந்த மாதிரி ஒன்று இல்லை அப்படின்னு அந்த விஷயங்கள்லாம் பேசிட்டே இருக்கும்போது அது செய்தியாக வருகிறது செய்தித்தாளில். இந்த வீடியோ ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கு. இதை பார்த்த உடனே அங்கே இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் என்ன பண்றாங்க, பொது நலத்துக்கு வந்து குந்தகம் விளைவிக்கும் விதமாக இது இந்த செய்தி இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஷ் ராவ் உட்பட ஹிந்து முன்னணியர் அவங்க மேல வந்து எஃப்ஐஆர் போடுறாங்க, வழக்கு பதிவு செய்றாங்க. இந்த செய்தி நீங்க எப்படி பார்க்குறீங்க?
இரண்டு விஷயங்கள். ஒன்று, தமிழகத்திலே இந்த லேண்ட் ஜிகாத் என்று சொல்லக்கூடிய சட்டவிரோதமாக நிலங்களை பறித்து கொள்ளக்கூடிய, அதுக்கு வந்து இஸ்லாமுக்கு ஒரு காரணம் கொடுப்பாங்க. அந்த லேண்ட் ஜிகாத் அதிகரித்து கொண்டே வருகிறது. லேண்ட் ஜிகாத் உதாரணம் ஒரு உதாரணம் சொன்னா திருப்பரங்குன்றமே சொல்லலாம். மதுரையில துலுக்கமார் ஆட்சி இருந்த காலத்துல, மதுரை சுல்தான்கள் ஆட்சி காலத்திலே அந்த திருப்பரங்குன்றம் மலை உச்சியிலே கொஞ்சம் இடத்தை பிடிச்சு தர்கா அமைச்சிருக்காங்க. அதன் பிறகு வந்த நாயக்க மன்னர்கள் பெருந்தன்மையாக இருந்துட்டாங்க. இன்னைக்கு அந்த இடம் தீப ஏத்த தடை பண்ணிட்டு இருக்கான். இப்படி அந்த காலத்திலே ஆட்சி அதிகாரத்தை வைத்துக் கொண்டு இடங்களை பிடித்தார்கள், லேண்ட் ஜிகாத். இப்போது மக்களாட்சி நடந்தாலும் கூட அதிகாரிகளாக யார் இருக்காங்க, அந்த அதிகாரிகளை வைத்து நிலங்களை பிடுங்கி கொடுக்கிறார்கள். வக்ஃப் போர்டு ஒரு வகையில லேண்ட் ஜிகாத் தான். ஆக ராமர் கோயில் மீட்பு என்பது கூட ஒரு வகையில லேண்ட் ஜிகாதுக்கு எதிரான ஒரு வெற்றி என்று கூட சொல்ல முடியும். இப்ப இந்த சம்பவத்துக்கு வருவோம். சேலம் மாவட்டத்துல தீவட்டிப்பட்டி பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த ஐயர் காட்டு விலை என்கின்ற கிராமத்துல இப்ப என்ன நடந்திருக்கு? அந்த கிராமம் முழுக்க முழுக்க ஹிந்துக்கள், ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்கள், பரம்பரை பரம்பரையாக அவங்களுடைய கருப்பணசாமிக்கு சாமுண்டீஸ்வரிக்கு பலியிடக்கூடிய ஒரு இடம். அதுல ரெண்டு ஏக்கரா பட்டா இடம், ஒரு ஏக்கரா புறம்போக்கு நிலம். பொதுமக்கள் அங்க வருஷத்துக்கு இரண்டு முறை ஆடு பலியிடுவார்கள், பன்றி பலியிடுவார்கள், கோழி பலியிடுவார்கள். இது அவங்களுடைய குல வழக்கம்.
அந்த ரெண்டு முறை மட்டும் திருவிழா சமயத்துல அதுக்கான பலி போடுறதுக்கு மேடை மாதிரி அமைப்பெல்லாம் இருக்கு. இது அவங்க வழக்கம். இப்ப அந்த ஊருக்கு பத்து நாளைக்கு முன்னாடி ஒருத்தர் டிரான்ஸ்பர் ஆகி புதுசா ஒரு தாசில்தார் வர்றார், நாகூர் மீரான். பாருங்க, பத்தே நாள்ல பண்ண வேலை. அந்த ஊர்ல எத்தனை துலுக்காரங்க இருக்காங்க? ஜீரோ, ஒருத்தர் கூட இல்லை. ஆனா இவங்க ஹிந்துக்கள் காலங்காலமாக அந்த இடத்துல பலியிட்டு வராங்க, அவங்களுடைய சொந்தமான இடம். இப்ப அந்த இடத்த வந்து ஒரு இடிச்சு, அந்த மேடையில இடிச்சு சமன் பண்ணி நிரவி இந்த ஈத்கா பள்ளிவாசல் கட்டுறதுக்காக முயற்சி பண்றாரு. சரி, அப்படி பண்றாரு. அந்த கிராமத்துக்கார அதிகாரி இருப்பாங்களே, விஓ இருப்பாங்க. சொன்னாரா? சொல்லல, தெரியாது. எலெக்டட் இந்த மாதிரி ரெப்ரஸன்டேட்டிவ் இருப்பாங்க இல்லையா, இப்போ டிஎம்கேலையோ அல்ல வேற கட்சியிலையோ அரசாங்கம் மூலமா அந்த ஒவ்வொரு கிராமத்துக்கு அந்த ஒரு அமைப்பு இருக்கு இல்லையா, அங்க சொன்னாரா? சொல்லல. எல்லாம் பகலெல்லாம் வேலைக்கு விடுவாங்க. உச்சி வெயில் ஒரு மணிக்கு வந்திருக்காங்க, திருட்டுத்தனமா பண்ணியிருக்காங்க. கவனிக்கணும், தாசில்தார் அவர்கள் மேற்பார்வையில திருட்டுத்தனமாக நிலம் அபகரிக்கப்பட்டிருக்கிறது. இதான் சரியான வார்த்தை. ஒரு மணிக்கு வந்து, அது என்னைக்கு? வெள்ளிக்கிழமை வந்து எல்லா வேலையும் பண்றாங்க. சனி ஞாயிறு இவங்க போக முடியாது இல்லையா, ரெண்டு நாள் கேப்பு. கட கட கடன் உடனே பந்தல்லாம் போடுறாரு. திங்கக்கிழமை தான் மக்கள் போய் கலெக்டரை பார்த்து மனு கொடுக்குறாங்க, புகார் மனு கொடுக்குறாங்க. இருபத்தி நாலாம் தேதி மாதேஸ்வரன் என்கிற அந்த ஊரை சேர்ந்தவர் வந்து கலெக்டர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறார். கலெக்டர் என்ன சொல்றார், இதை நான் வந்து எனக்கு கீழே உள்ள ரெவன்யூ அப்பா அத்தாரிட்டிஸ்க்கு நான் வந்து ஃபார்வர்ட் பண்றேன், நீங்க அவங்கள ஃபாலோ பண்ணிக்கோங்க, கான்டாக்ட் பண்ணுங்க சொல்லி சொல்றார். நடந்திருக்கிறது. அதன் பிறகு இருபத்தி ஆறாம் தேதி கோவிந்தராஜ் என்பவர் திருப்பி அதே போல கலெக்டருக்கு, அங்க உள்ள எல்லா மட்டத்தில் இருக்கிற ரெவன்யூ அதிகாரிகளுக்கு, போலீஸுக்கு இதே புகார் கொடுக்கிறார். நாகூர் மீரான் என்று புதுசா பத்து நாளைக்கு மேல வந்த தாசில்தார் இந்த மாதிரி எங்களுடைய காலங்காலமாக வழிபட்டிருக்கக்கூடிய குலதெய்வத்தினுடைய அந்த பலியிடக்கூடிய இடத்தை ஆக்கிரமித்து பள்ளிவாசல் கட்டுவதற்காக ஆக்கிரமித்திருக்காரு, எந்த முன்னறிவிப்பும் கொடுக்காமல், அதனால அவர் கைது செய்யப்பட வேண்டும். இதே புகார் தான் அவரும் கொடுத்திருக்காரு, இவரும் கொடுத்திருக்காரு. அதே நாளன்னைக்கு அதே ஊரை சேர்ந்த, இதெல்லாம் அந்த ஊர் சேர்ந்தவங்க, இந்திராணி என்பவர்கள் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க நாகூர் மீரான் மேல. இதெல்லாம் நடந்திருக்கு, பத்திரிகையில செய்தி வந்திருக்கிறது. அப்ப ஸ்ரீ டிவியில வந்து அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாத்தையும் கூப்பிட்டு நாம வந்து பேட்டி எடுக்கிறோம். அந்த பேட்டி தான் நீங்க சொன்ன எதிர்வினை நிகழ்ச்சியில வந்திருக்கு. இப்ப நம்ம கேள்வி என்னன்னா, இதன் பிறகு என்ன பண்ணிருக்காரு, ஜெய் கணேஷ்னு ஒருத்தர் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஒருத்தரை வந்து ராஜேஷ் ராஜேஷ் ராவ் மேல அவரு இப்ப புகார் கொடுத்திருக்கிறார், அவரை கைது பண்ணணும், நடவடிக்கை எடுக்கணும். இப்ப நம்ம கேள்வி என்னன்னா, கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க கொடுத்திருக்காங்க இல்லையா, மூணு பேர் அதே ஊரை சேர்ந்தவரும் வெவ்வேறு இடங்கள்ல கொடுத்திருக்காங்க, சிஎம் செல்லு கொடுத்திருக்காங்க.
அந்த என்ன இருபத்தி ஆறாம் தேதி. அப்ப அதுக்கு என்ன நடவடிக்கை யார் எடுத்தாங்க, அதை பத்தி எந்த தகவலும் இல்லை. ஆனால் இந்த மாதிரி நடந்திருக்கிறதே என்ற அந்த மகள் மக்கள் ஆதங்கப்பட்ட போது அந்த மக்களை வந்து பேட்டி எடுக்கிறோம். அது வெளி ஒளிமறைவுலாம் இல்லை, எல்லாம் அவங்க பேரை சொல்லி தான் சொல்றாங்க, பேர் போட்டிருக்கு, அவங்க முகம் தெரியுது, யாரும் ஏமாத்தல, ஆதாரங்களோடு சொல்லியிருக்காங்க. அப்ப ஆதாரங்களோடு சொல்லக்கூடிய அந்த புகாருக்கு எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாமல் இந்த ஆதாரத்தை நீ சொல்லியிருக்கையே, அதனால shreetv மேல நான் வந்து அந்த நிகழ்ச்சியை தொகுத்தவர் நான் கைது செய்வேன் என்று கிளம்பி இருக்கிறார்கள்.
இல்ல, இப்ப நீங்க சொல்றத பாத்தீங்கன்னா மக்கள் பிரச்சனையை பேசின ராஜேஷ் ராவ் அவர்களுக்கு அரசு அதிகாரிகள் எதிர்வினை ஆற்றிருக்காங்க.
ஆமா, அதாவது பொய் சொல்லி இரு சமூகத்தினரிடையே பதட்டத்தையும் கலவரத்தையும் ஏற்படுத்த முயற்சி செய்வதாக அந்த செக்ஷன்ல இவர் மேல கேஸ் போட்டிருக்காங்க. இப்ப இது பொய்யா? இப்ப பொய் சொல்லி அப்படின்னா கலெக்டர்கிட்ட கொடுத்தாங்கல்ல, இப்ப கலெக்டர் பொய் சொல்லி இருக்கிறார் என்று நிராகரிச்சிருக்கலாமே. அதே ஒரு சேர்ந்தவர் தான் கொடுத்து அதுக்கப்புறம் திருப்பி ரெண்டு நாள் கழிச்சு திருப்பி வந்து கலெக்டர்கிட்ட, ரெவன்யூ ஆஃபீஸர்கிட்ட, சிஎம் செல்கிட்ட, போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த நான்கு இடங்கள்லையும் பொய் சொல்லியிருக்கிறீர்கள் யாரா சொன்னாங்களா? சொல்லல. அதன் பிறகு இந்திராணி என்கிற ஒரு பெண்மணி போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, பொய் வழக்கு, பொய்யா சொல்றீங்க, போலீஸ் சொன்னதா? இல்ல. அப்ப அதெல்லாம் பொய் இல்ல, அதை பேட்டி எடுத்து வெளியிட்டது மட்டும் பொய் எப்படி ஆக முடியும்? அப்ப இந்த அரசு வந்து எதற்காக யார் வந்து ஏமாற்றுகிறார்களோ, யார் வஞ்சகமும் சூதும் நயவஞ்சகமாக நிலங்களை பறிப்பதற்காக அந்த அதிகாரியா இருந்தாலும் தப்பு தப்பு தானே முயற்சி செய்கிறார்களோ அவர்களுக்கு உடந்தையாக இந்த அரசு இருக்கிறதா? இது நம்முடைய கேள்வி. அவங்க நம்மகிட்ட அவங்க ஒவ்வொரு ஆண்டு இந்த பலியிடக்கூடியதை போட்டோ எடுத்திருக்காங்க, போட்டோ எடுத்து ஆவணமா வச்சிருக்காங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மூன்று ஆண்டுகளிலும் அந்த பலியிடல் நிகழ்ச்சியில வந்த எல்லா பொதுமக்களும் சேர்ந்து தான் பண்ணுவாங்க இல்லையா, அந்த எல்லா போட்டோ ஆதாரங்களும் மீட்ட கொடுத்திருக்காங்க, ஆதாரங்களும் மீட்டம் இருக்கின்றன. ஆகவே shreetv இந்த ஆதாரங்களுடன் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளை எதிர்த்து உரிய நடவடிக்கை எடுக்க தயார் என்பதை இதன் மூலம் தெரியப்படுத்திக் கொள்கிறோம். ஏன்னா சட்டம் எல்லாருக்கும் சம்பந்தம் மாறப்போதான், இப்போ இங்க இங்க உள்ள சட்டம் தான் அங்கேயும் உள்ள சட்டம். ஆகவே சட்டப்படி நாம் எதிர்கொள்வோம். இந்த மிரட்டல் வேலையெல்லாம் வந்து shreetv நடக்காது. நம்ம ராமகோபால்ஜி ஐயா ரொம்ப அழகா சொல்லுவார், பனங்காட்டு நரி சலசலப்புக்கு அஞ்சாதும்பார். அந்த காட்டுல சத்தம் வருமா, சும்மா அப்படி நீங்க ஒரு சட்டம் சத்தம் போட பயப்படா, எப்பாடு தைரியமா போயிட்டு இருக்கும். அதனால அந்த மாதிரி நம்மளை பயப்படக்கூடிய ஆள் இல்லை. ஏனென்றால் உண்மை நின்றிட வேண்டும் என்கிற தாரக மந்திரத்தை செயல்படக்கூடிய shreetv எந்த கருத்தை சொன்னாலும் ஆதாரத்தோட தான் நம்ம சொல்றோம். இது வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தை, ஒவ்வொரு எழுத்து, ஒவ்வொரு அசைவுக்கு பின்னால் ஆதாரங்கள் இருக்கின்றன. ஆகவே உண்மைக்கு நாம் அச்சப்பட வேண்டிய தேவையில்லை. இதை எதிர்கொள்ள தயாராக இருக்கிறோம். அது மட்டுமல்ல, பொய் வழக்கு என்று சொல்லி தப்பிக்க நினைக்கின்ற அதிகாரிகள் மீதும் நாம் வழக்கு போட்டு அதை எதிர்கொள்ள நாம தயாராக இருக்கிறோம்.